கண்ணாடியில் தன் அழகை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொண்டாள் வினோதா. அவள் அழகு அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கண்ணாடியின் முன்னிருந்து விலக அவளுக்கு மனமில்லை. வலது நெற்றியோரம் சீவாமல் ஒதுக்கிவிட்டிருந்த நாலைந்து முடியை எடுத்து காதோரம் சொருகிக் கொண்டாள். அவள் அணிந்திருந்த மஞ்சள் சுடிதாருக்கு ஏற்ற ஸ்டிக்கர் பொட்டை தேடினாள். இல்லை. அதனால் பொட்டு வைக்காமலே தன் அலங்காரத்தை முடித்தாள். அவள் எதிர்பார்த்த பொட்டு மட்டும் இருந்தால் அவள் மனது நிறைந்திருக்கும். வினோதா செய்த செயல்கள் அனைத்தையும் அவளுடைய அப்பா அம்மா பார்த்து கொண்டே இருந்தனர். காலை எட்டு மணி ஆகிவிட்டது. இன்னும் அவள் அம்மா கொடுத்த காஃபியை குடிக்காமல் பச்சை தண்ணி போல் ஆகியிருந்தது. காஃபியை குடிச்சிட்டியா வினோதா என கேட்ட அம்மாவின் குரலுக்கு இல்லம்மா என பதில் சொன்னாள். அதை கவனித்த அவளுடைய அப்பா, ஏமா காஃபியை கூட குடிக்காம அப்படி என்னம்மா பண்ற என்று கேட்க, அப்பா தலை சீவ வேணாமா, உங்களை மாதிரியா சீப்பை எடுத்து ஒரு நிமிஷத்துல சீவிட்டு போறதுக்கு என கோவப்பட்டாள். இப்ப இருக்கிற பொண்ணுங்க கிட்ட எதுவும் கேட்க முடியல, உடனே கோவந்தான் வருது. அப்பா அம்மா பேச்சுக்கு எங்க மரியாதை இருக்கு என கோவத்துடன் சொல்லி கொண்ட அப்பாவை, அப்பா நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன், ஏன்பா அப்படி பேசுறீங்க, ப்ளீஸ்பா அப்படி பேசாதீங்க, என் மனசு கஷ்டப்படும் என்று கெஞ்ச, அப்போ நீ மட்டும் அப்பா கேட்டதுக்கு கோவப்பட்ட, அப்பாவோட மனசு கஷ்டப்படாதா என மீண்டும் கோபித்த அப்பாவிடம், அப்பா ஏன்பா காலையிலேயே இப்படி என கெஞ்ச, வினோதாவின் அப்பா தன் கோவத்தை குறைத்து, சரி விடு, நீ போய் சாப்பிடு என்று சொன்னதும், இல்லப்பா வேண்டாம் பசிக்கல என்று பதில் சொன்னாள். காலையிலேயே சாப்பிடாம போனா எங்கேயாவது போய் மயங்கி விழுந்துருவ, அப்பா அம்மா சொல்றதை கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா என கோவப்பட்டார். அப்பாவின் கோபத்திற்காக நாலு இட்லியை சாப்பிட்டு முடித்தாள். கையை கழுவிய பிறகு, அப்பா நீங்க சொன்ன மாதிரியே நான் சாப்பிட்டேன், உங்களுக்கு மரியாதையும் கொடுத்துட்டேன், போதுமா என்று சொன்ன வினோதாவை பார்த்து, கிண்டலா பண்ற, பத்திரமா போயிட்டு வா என்று சிரித்தபடி சொன்ன அப்பாவிடம் சரிப்பா என்று சொல்லிவிட்டு அவளின் இருசக்கர வாகனத்தை எடுத்தாள். அது இயங்கவில்லை. எத்தனை முறை முயற்சி செய்தும் இயங்காததால் வினோதா சினுங்கியபடி, அப்பா வண்டி ஸ்டார்ட் ஆகல, வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க என்றதும், வண்டி ஸ்டார்ட் ஆகலையா, இருமா வந்து பார்க்குறேன் என்று ஸ்டார்ட் செய்து பார்த்தார். அது இயங்காததால், என்னன்னு தெரியலையேம்மா, இன்னைக்கு நீ பஸ்ல தான் போகணும் போல என்று அவர் சொன்னதும், அப்பா என மீண்டும் சினுங்கினாள். அப்பாவை என்னம்மா பண்ண சொல்ற, இனிமே வண்டியை மெக்கானிக் செட்டுக்கு கொண்டு போய் வேலை பார்க்க முடியுமா? அவங்க பத்து மணிக்கு தான் வருவாங்க, ஒம்பது மணிக்கு நீ ஆஃபீஸ் போகணும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பஸ்ஸில் போமா, நீ சாயந்தரம் வர்றதுக்குள்ள அப்பா வண்டியை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், சரியா, நீ கிளம்பு, அப்பா வேணும்னா உன் கூட பஸ் ஸ்டாப் வரைக்கும் வரவா என வினோதாவிடம் கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே போய்க்கிறேன் என்று செல்லமாக கோவித்து கொண்டு பஸ் ஸ்டாப்புக்கு சென்றாள். வினோதா வீட்டை விட்டு கிளம்பி சென்றதும் தன் மனைவியிடம் வந்து, அடியே கோமதி, வண்டி ஸ்டார்ட் ஆகாததுக்கு உன் பொண்ணு ஏன் மேலே கோவிச்சுக்கிட்டு போறா என்று சொன்னதும், அந்த அளவுக்கு நீங்கள் அவளுக்கு செல்லம் கொடுத்துருக்கீங்க என சொல்லிக்கொண்டே தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன கோமதி இப்படி சொல்ற? ஒரே பொண்ணு, செல்லம் கொடுக்காம அடிச்சு வளர்க்க எனக்கு மனசு வரல. அவ சந்தோஷமா இருக்கட்டும், அவ இன்னும் சின்ன பொண்ணாதான் எனக்கு தெரிகிறா என்று சொன்னதும், அப்புறம் ஏங்க புலம்புறீங்க என சிரித்தாள் கோமதி. தன் மனைவி கிண்டல் செய்து சிரித்ததும், உன் புத்தியும் வாயும் தான் உன் பொண்ணுக்கு இருக்கும் என சொன்னதும், ஓ அப்படியா, உங்க பொண்ணு வரட்டும், நீங்க சொன்னதை அப்படியே சொல்றேன் என்று வேலையை பார்த்து கொண்டே சொல்ல, அடியே எதையாவது சொல்லி எனக்கும் என் பொண்ணுக்கும் சண்டை இழுத்து விட்டுறாத என தன் மனைவியிடம் கெஞ்சவும், ஏங்க அப்படி என்ன பெத்த பொண்ணு மேல இவ்வளவு பயம் என்று கேட்க, பயமெல்லாம் ஒன்றும் இல்லடி, நம்ம பொண்ணு எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் என பதில் சொன்னதும், நீங்க இப்படி செல்லம் கொடுத்து வளங்க, நாளைக்கு கல்யாணம் ஆகி போற இடத்துல இதே பாசம் கிடைக்குமா? நடைமுறை வாழ்க்கை என்னவோ அதை முதல்ல உங்க பொண்ணுக்கு கற்றுக் கொடுங்க, செல்லத்தை கொடுத்து கெடுக்காதீங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கு மேல உங்க இஷ்டம் என கோமதி சொன்னதும் யோசிக்க ஆரம்பித்தார். பிறகு அவ என்ன சின்ன பொண்ணா, அவளுக்கு எல்லாம் தெரியும் என தன்னைத்தானே சமாதானம் ஆக்கி கொண்டார். பஸ் ஸ்டாப்புக்கு சென்ற வினோதா பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்தாள். அருகே ஒருவன் சிகரெட் பிடித்து புகையை ஊதி தள்ள மூக்கை பொத்தியபடி நின்றாள். எப்போது பஸ் வரும் என்று ரோட்டையே பார்த்த வண்ணம் இருந்தாள். சிறிது நேரத்தில் பஸ் வந்தது. அதில் படியின் அருகே உள்ள ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்தாள். அவள் ஏறிய இடத்திலிருந்து கிளம்பிய பஸ் அடுத்த பஸ் ஸ்டாப்பில் நின்றது. அப்போது கார்த்தி என்பவன் ஏறினான். பஸ்ஸில் உள்ள அனைத்து இருக்கைகளும் நிரம்பி இருந்தது. வினோதா இருந்த இருக்கையில்தான் ஒரு ஆள் உட்காரும் அளவுக்கு இடம் இருந்தது. கார்த்தி அதில் உட்காரலாமா என யோசித்தான். ஆனால் அந்த பெண் நம்மை தவறாக நினைத்து விடுவாள் என நின்றபடியே பயணம் செய்தான். நடத்துனர் வந்ததும் டிக்கெட் பெற்றுக்கொண்டான். வினோதாவுக்கும் கார்த்திக்கிற்கும் அந்த பஸ் நடத்துனர் ஆளுக்கு ஐந்து ஐந்து ரூபாய் மீத சில்லறை கொடுக்க வேண்டியது இருந்தது. அவரிடம் சரியான சில்லறை இல்லாததால் பத்து ரூபாயை வினோதாவிடம் கொடுத்து, இந்த தம்பியும் உங்க ஸ்டாப்ல தான் இறங்குது, அவர்கிட்ட அஞ்சு ரூபாயை மாத்தி கொடுத்துடுமா என்று கார்த்தியை காட்டிச் சொல்ல, அப்போதுதான் அவள் கவனித்தாள் கார்த்தி அவளுடன் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்தவன் என்று. அது தன் நினைவுக்கு வந்ததும், ஏ கார்த்தி வா உட்காரு என்று கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைத்து விசாரித்தாள். கார்த்தி வினோதாவிடம் மிகவும் சிரித்து பேசினான். பேசிக்கொண்டிருக்கும் போதே, வினோதா நீ முன்னை விட இப்ப ரொம்ப அழகா இருக்க என்று அவள் கண்களை பார்த்தபடியே பேசினான். அப்போது வினோதா கார்த்தியை கவனித்தாள். அவன் தன்னை ரசிப்பதை உணர்ந்தாள். அவளுக்குள் ஒரு இனம் புரியாத உணர்வு அவளை தொற்றிக்கொள்ள மனதிற்குள் வெக்கப்பட்டு கொண்டாள். பிறகு கார்த்தியை பார்த்து, உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க என்று கேட்டவளுக்கு அதிர்ச்சியாய் ஒரு பதில், அப்பா அம்மா இல்ல, அக்கா வீட்டில் தான் தங்கியிருக்கேன் என்று அவன் சொன்னதும் ரோஜா இதழில் பனித்துளியைப் போல் அவள் அழகிய மலர் விழியில் சிறிது கண்ணீர் கசிந்தது. கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என அவனுக்கு ஆறுதல் சொன்னாள்.
அந்த ஆறுதலான வார்த்தை அவன் மனதிற்கு புது உற்சாகத்தை கொடுத்தது. இருவரும் இறங்க வேண்டிய இடம் வந்தது. வினோதா இறங்க தயாரானாள். ஆனால் அவள் மனது இந்த பயணம் இன்னும் சில நிமிடம் நீடித்திருக்கலாம் என ஏங்கியது. இன்னும் சில நொடிகளில் கார்த்தியை பிரிய வேண்டிய நேரம். அதற்குள் அவன் போன் நம்பரை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என அவள் மனம் துடித்தது. அதற்குள்ளாகவே, வினோதா, உன் நம்பர் என்ன என அவனே கேட்டுவிட்டான். அவன் கேட்ட மறுநொடி தன் நம்பரை வேகமாகச் சொன்னாள். அவள் எந்தவித மறுப்பும் சொல்லாமல் சந்தோஷமாக நம்பரை சொன்னதும் அவள் மீதான ஆசையை தூண்டியது. இருவருமே தங்கள் மனதில் உள்ளதை சொல்லிக்கொள்ளாமல் பிரிந்து சென்றனர். வினோதா அவனை பிரிந்து சென்றாலும் அவன் ஞாபகத்திலேயே இருந்தாள். அன்று அவள் அலுவலகத்தில் வேலையே ஓடவில்லை. அதனால் பாதியிலேயே அலுவலக மேலாளரிடம் அனுமதி வாங்கிக் கொண்டு நேராக வீட்டிற்கு வந்தாள். வந்தவுடன் சாப்பிடாமல் கூட கார்த்தியை பற்றி பேச ஆரம்பித்தாள். பாவம்பா, அப்பா அம்மா இல்லாம அக்கா வீட்டில் தான் தங்கியிருக்கான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று தன் அப்பா அம்மாவிடம் சொல்லி வருத்தப்பட்டாள். அதை புரிந்து கொண்ட வினோதாவின் அம்மா கோமதி தன் கணவனிடம், என்னங்க உங்க பொண்ணுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு, சீக்கிரம் பேசி முடிங்க, பையனுக்கு வேற அப்பா அம்மா இல்லை, நம்ம வீட்டோடையே நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் தங்க வச்சுக்கலாம், நீங்க வேற செல்லம் கொடுத்து வளர்த்துருக்கீங்க, வேற எங்கேயாவது கட்டி கொடுத்தா கண்ணை கசக்கிக்கிட்டு அடிக்கடி வந்து நிப்பா, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம் என்று தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள் கோமதி. வினோதா கார்த்திக்கிற்கு ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா என யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் அருகே சென்ற அவளுடைய அப்பா, ஏமா வினோதா, வந்ததிலிருந்து கார்த்தி கார்த்தின்னு அந்த பையனே சொல்லிக்கிட்டு இருக்கியே, அவனை உனக்கு பிடிக்குமா இல்லை உன்னோட சிநேகிதனா என்று கேட்டதும் வெக்கப்பட்டாள். அவள் வெக்கத்தின் அர்த்தம் புரிந்தவர், ஏமா கார்த்தி நல்ல பையனா, உனக்கு உறுதியா தெரியுமா? யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாதுமா, நீ எனக்கு ஒரே பொண்ணு, உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அப்பாவால் தாங்க முடியாது என கண் கலங்க, அப்பா எதுக்குப்பா அழுகுறீங்க, கார்த்தி ரொம்ப நல்ல பையன்பா, நம்புங்கப்பா, அவனை நான் ஸ்கூல் படிக்கிற காலத்திலிருந்தே பார்த்துக்கிட்டு வர்றேன், எனக்கு தெரியும்பா என்று அப்பாவின் மனதில் நம்பிக்கையை விதைத்தாள். அதை கேட்ட பின்பு, சரி அப்பா அந்த பையனை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு தான் சொல்லுவேன், அதில் ஏதாவது தப்பா இருந்தா நீ அப்பா சொல்றதை தான் கேட்கணும் சரியா என கேட்டதும் ஓகேப்பா என்று அப்பாவின் கன்னத்தை கிள்ளி கொஞ்சினாள். மகள் கொஞ்சியதும் அவருடைய அம்மா கொஞ்சுவது போலவே உணர்ந்தார். கார்த்தியின் நம்பரை வினோதாவிடமிருந்து வாங்கி கொண்டு வேகமாக அவள் ஸ்கூட்டியில் அவனை தேடிச் சென்றார். கார்த்தியின் அக்கா மாமாவிடம் அவனை பற்றி விசாரித்தார். விசாரித்து முடித்த பிறகு, கார்த்தியும் என் பொண்ணு விரும்புகிறாங்க, நீங்க சம்மதிச்சிங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை என் வீட்டோடையே இருக்கட்டும், அதுக்கு நீங்க முழு மனசோட சம்மதிக்கணும் என்று சொன்னதும், என் தம்பிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையும்னு நான் எதிர்பார்க்கல என்று கார்த்தியின் அக்கா நெகிழ்ந்தாள். திருமணம் பேசி முடிக்கப்பட்டது. அவர் நினைத்தது போலவே தன் மகளையும் மருமகனையும் வீட்டோடு வைத்து கொண்டார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.